ஆணுடைய துணையின்றி அன்னை மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அற்புதமாக பிறந்தவர் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டே கிறிஸ்தவர்களுடைய ஆண்டு கிபி கணக்கிடப்படுகிறது. அன்னார் பிறப்பதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இந்த வருட கணக்கை பின்னோர் ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. எனவே கிமு வினை 3 ஆண்டுகளுக்கு கிபி உடன் இணைகின்றது. நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை ஏற்க மறுத்துவிட்ட இஸ்ராவேலர்கள் அன்னார் மீது யூதமத நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். பின்னர் வழக்கு அரசு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. அவர் அங்கு குற்றவாளி என்று முடிவு செய்யப்பட்டு சிலுவையில் அறைத்து கொலை செய்யப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. நூல் மாஜிதி. ஆனால் ஈசா நபி அவர்கள் சிலுவையில் அறையப்படவில்லை, மாறாக அல்லாஹ்வின்பால் உயர்த்தப்பட்டார்கள் என்று குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. இதை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் பிளேலிஸ்டில் சென்று மற்ற பயான்களை பார்த்து பயனடையுங்கள்.